தமிழகத்திலே முன்னாள் முதல்வர் மறைந்த செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் பெண்களுக்காக என்ன வேண்டும் என பார்த்து பார்த்து செய்யக்கூடிய முதல்வராக இருந்தார். எல்லாத்துக்கும் ஜெயலலிதா அம்மா மேலனா பெண்களுக்கு ஒரு தனி பாசம் இருக்கும். அம்மா இருக்காங்க, பெண்களை பார்த்துக்குவாங்க. அம்மா இருப்பாங்க, யாருக்கு ஒரு பிரச்சனைனாலும் பெண்கள் பிரச்சனையை சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க. அன்பு சகோதரிகளே, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நான் சொல்கிறேன், ஜெயலலிதா அம்மையார் எப்படி பெண்களுடைய நலன் என்று யோசித்தாரோ, பெண்களுக்கு என்ன வேண்டும் என்று யோசித்தாரோ, அவருடைய கனவினை நனவாக்கக்கூடியவராக நம்முடைய பாரத பிரதமர் மோடி இருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் சட்டமன்றத்திலே அவர் முதல் முறை ஆட்சிக்கு வந்த போது அதிகமாக பெண்களுக்கு சீட்டு கொடுத்தாங்க. சட்டப்பேரவையிலே புதிது புதிதாக பெண்கள் எம்எல்ஏக்களாக மாறினார்கள். அந்த சட்டப்பேரவையிலே 33% கட்டாயம் பெண்களுக்குத்தான் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்கின்ற சட்டத்தை நிறைவேற்றி இருப்பவர் பிரதமர் மோடி அவர்கள். அன்று ஜெயலலிதா அம்மையார் கனவு கண்டார், அந்த கனவினை நிறைவேற்றுபவராக பிரதமர் மோடி ஐயா இருக்கிறார். வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் தொகுதி மறுவரையீடுகள் எல்லாம் முடிந்ததற்கு பின்பாக நம்முடைய அன்பு சகோதரிகள் நமக்காக பேசுவதற்காக சட்டப்பேரவையிலேயும் நாடாளுமன்றத்திலேயும் 33% நம்முடைய சகோதரிகள் போய் அமரப் போகிறார்கள். அதை உத்தரவாதம் செய்து கொடுத்திருக்கிறார் பிரதமர் மோடி அவர்கள்.